அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
வணக்கம். இன்னைக்கு எல்லா செய்தி மெயின் ஊடகத்திலையும் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த சேனல், அது ஆங்கில சேனலா இருக்கட்டும், ஹிந்தி சேனலா இருக்கட்டும், தமிழ் சேனலா இருக்கட்டும், ஒரு புழுகு மூட்டை சேனலா இருக்கட்டும், யூடியூப் சேனலா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கு, சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலையும் இன்னைக்கு சூடான செய்தி என்னன்னா, நாம் தமிழர்கள் முக்கிய நிர்வாகிகள் வீடுகளில் NIA சோதனை. நல்ல விஷயம் செய்யும் போது ஒருத்தன் கூட வெளிச்சம் போடலைங்க. நாங்கள் மட்டும்தான் தனியாக நின்று கத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எங்கள் பேரை அவதூறு பரப்பணுன்றதும், எங்கள் பேரை கெடுக்கணும், எங்களோட வளர்ச்சியை தடுக்கணும்னு bjpயும் இங்கே மாநிலத்தில் இருக்கிற திமுக, அதிமுக, congress இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாம் தமிழரோட வளர்ச்சி பாதையை கட்டுப்படுத்துறதுக்கு இவங்க போடுற முட்டுக்கட்டை தான் இந்த NIA சோதனை. இவங்களே ஒரு இதை பண்ணிக்க வேண்டியதாங்க. ஒரு யாரோ வந்தாங்களா, அவங்க கொடுத்த தகவலின் பேர்ல இதெல்லாம் நடக்குதா? ஏன் இவ்வளவு நாள் நாங்கள் என்ன எதை மூடி மறைச்சிட்டு இருக்கிறோமா? இல்லை எங்க அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களை யாரா கட்டுப்படுத்துறோமா? எந்த அதிகாரத்திலையும் கிடையாது, எந்த அதிகார பலம் கிடையாது, பண பலம் கிடையாது, ஊடக பலம் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. வெறும் கொள்கையும் கோட்பாடுகளை மட்டுமே முன்னிறுத்தி இன்னைக்கு மக்களிடம் கொண்டு சேர்த்து இன்றைக்கு நாம் தமிழர் இவ்வளவு பெரிய வளர்ச்சி பெற்றிருக்குது. வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக செயல்பட போகுதுன்றது அவங்க எல்லாருக்கும் ஒரு பயத்தையும் பீதியையும் உருவாக்கிருச்சு. அதோடைய பிரதிபலன் தான் இன்னைக்கு இவங்க பண்ற இந்த NIA raid. மக்கள் நீங்க நல்லபடியா நீங்க புரிஞ்சுக்கணும் இதை. இந்த ஊடகம் என்னைக்குமே நாம் தமிழரோட நல்ல செயல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்ததே கிடையாது. எங்களுடைய நற்பெயரை கெடுக்கக்கூடிய என்னென்ன செய்திகள்லாம், என்னென்ன அது ஒண்ணுமே இல்லாத விஷயமா இருந்தா கூட சரி, இது நாம் தமிழருக்கு ஏதாவது ஒரு வகையில குந்தகத்தை உருவாக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த செய்தியை கொண்டு வந்தது மட்டும்தான் உங்ககிட்ட சேர்த்திருக்கிறாங்க. மக்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்க வேறுபடுத்தி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி என்ன காமிச்சாங்க, இதை ஏன் காட்டுறாங்க, இதை மட்டும் நீங்க பார்த்தாலே இந்த ஊடகத்தோட தர்மம் என்னன்றது தெரியும். ஊடகத்துக்கு தர்மமே கிடையாதுங்க. அவங்களுக்கு பணம் மட்டும்தான் தெரியும். பணத்துக்காக என்ன வேலையும் எவ்வளவு கீழ்த்தரமாகவும் இறங்கி வேலை செய்வாங்க. அதைத்தான் இன்னைக்கு காலையில இருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இனி வர்ற காலங்களில் இந்த தேர்தலுக்குள்ள இன்னும் என்னென்னலாம் அவங்களால செய்ய முடியும், என்னென்ன மாதிரி அடக்குமுறைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த ஆளுங்கட்சியும் அதிகார வர்க்கமும் எங்கள் மேல ஏவி கொண்டே தான் இருப்பாங்க. அதை நாங்க நாம் தமிழர் கட்சி இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறது இல்லைங்க. ஏன்னா மடியில கனம் இருந்தா நாங்கள் வழியில பயம் இருக்கணும். எங்ககிட்ட மடியில கனமும் இல்லை, வழியில எங்களுக்கு பயமும் இல்லை. கருத்தால கருத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இல்லாத இந்த bjp எங்க மேல ஏவி விட்டுருக்கிற இந்த ஏவல் NIA தான் இன்னைக்கு இந்த இதை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது வர்ற தேர்தலில் bjpயை விட நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டை வாங்கக்கூடாதுன்றது மட்டும்தான் அவங்களுடைய ஒரு புள்ளியில இருக்கிற கருத்து. இதுல மட்டும் அவங்க அப்படி தோத்துட்டாங்கன்னா அவங்க பேர் அசிங்கமாயிடுன்றதுக்காக இன்னைக்கு நாம் தமிழரை முடக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்றாங்க. இதுக்கு மக்கள் முன்னின்று நாம் தமிழருக்கு பேராதரவை வழங்கி வருகிற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற உங்களை நாடி நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.